Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களுக்கான பதிவுகள் இது வரைக்கும் நம்ம சேனல்ல மூணு வீடியோ நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிருக்கேன். அந்த வகையில இந்த வீடியோலையுமே நம்ம வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியா நிறைவேறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள வெறும் ஏழு நிமிஷம் மட்டும் நீங்க சும்மா உட்கார்ந்திருந்தாலே போதும். என்னது, சும்மா உட்கார்ந்திருக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க சும்மா உட்கார்ந்திருந்தாலே போதும். அதுவும் ஏழு நிமிஷம் மட்டும் இத நீங்க செஞ்சாலே போதும், அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். நீங்களே நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை செய்யற எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஒருத்தருக்கு கூட எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். ஆபீஸ்ல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறது அந்த அளவுக்கு சரியா வராது. அதனால அமைதியான ஒரு இடத்துல உங்க வீட்டுல இருந்தோ உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பூச நட்சத்திரமும் இருக்கு. இந்த பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான அமைப்பை நாம ரவி புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஏழு ஏழுங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அதாவது தேதியிலேயோ மாசத்திலேயோ வருஷத்திலேயோ ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை நாம தேவதை நாட்கள், மேஜிக் டேன்னு சொல்லுவோம். அந்த வகையில இந்த மாதிரியான தேவதை நாட்கள்ல நமக்கு பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படி பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இன்னைக்கு ஏழாம் தேதி ஏழாவது மாசம், அந்த வகையில செவன் செவன்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. சரி, இப்போ இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது உங்களுக்கு எந்த விதமான வேண்டுதல் இருந்தாலும் அது உடனடியா நிறைவேறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, இப்படி எல்லா விஷயத்துக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். நீங்க உங்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. உங்க மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கை, இது மட்டும்தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செவன் செவன் போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கிறனால இன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இப்படி ஏழு மணிக்கு செய்ய ஆரம்பிச்சு ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்தெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நான் லேட்டா தான் பார்த்தேன், இதுக்கப்புறமா பண்ணலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல நமக்கு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் இருக்கு. உங்க வயிறு கொஞ்சம் எம்டியா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அது என்ன எம்டியா இருக்கக்கூடிய சமயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க சாப்பிட்ட உடனேயே இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம், அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் கேப் விட்டுட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். நைட்டு ஏழு மணியிலிருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அந்த டைம்ல சாப்பிட்டிருக்க மாட்டோம். ஒண்ணு மத்தியானம் சாப்பிட்டிருப்போம், ஒரு சிலர் சாயங்கால நேரத்துல ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டிருப்பீங்க. அதனால அந்த ஏழு மணிங்கிறது ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டான டைமா இருக்கு. இந்த டைமை தவற விட்டுட்டவங்க நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. சரி, இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. டிவி சத்தமெல்லாம் இல்லாத, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ரூம்ல கதவை லாக் பண்ணிட்டு கூட நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க பசங்க கிட்ட சொல்லிட்டு வந்து அமைதியா நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ ஏழு நிமிஷம் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். அதனால ஏழு நிமிஷத்துக்கு உங்க மொபைல் போன்ல நீங்க அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து கட்டாயமா உங்க கையையும் காலையும் கழுவிட்டு வந்துதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்போ நீங்க மேற்கு திசையை பார்த்து வெஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துக்கோங்க. இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. சந்திர பகவானோட திசையான மேற்கு திசையை நோக்கி உங்க முகம் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்களால முடியும்னா நீங்க வெட்ட வெளியில, அதாவது மொட்டை மாடியில, பால்கனில, இங்கெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுன்னா அங்க இருந்து கூட செய்யலாம். இப்போ உங்க மனசுல ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும் நிலைநிறுத்திக்கோங்க. அதுவும் அந்த குறிக்கோளை பாசிட்டிவா நீங்க நிலைநிறுத்திக்கோங்க. பாசிட்டிவான்னு சொல்லும் போது கடன் தீரணும்னு சொல்லி நினைக்காம பணவரவு அதிகரிக்கணும்னு நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி நோய்கள் தீரணும்னு சொல்லி நினைக்காம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள உங்க வேண்டுதலை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி இன்டென்ஷனை நீங்க செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி முத்திரைய வச்சுக்கோங்க. இந்த முத்திரைக்கு பேரு சமான முத்திரைன்னு சொல்லுவாங்க. அஞ்சு விரல் நுனிகளையும் ஒன்னா சேர்த்து நீங்க வைக்கணும். உங்க கை விரல்கள் மேல வானத்தை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி உங்க கால் தொடைக்கு மேல உங்க கை விரல்களை வச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது உங்க முதுகு தண்டு நேரா இருக்கணும். நீங்க சோஃபால வேணாலும் உட்கார்ந்துக்கலாம், அதே மாதிரி சேர்ல வேணாலும் உட்கார்ந்துக்கலாம், கீழே தரையில வேணாலும் உட்கார்ந்துக்கலாம். கீழே தரையில உட்கார்றீங்கன்னா ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன இந்த சமான முத்திரையை வச்சுக்கிட்டு உங்க கண்ணை மூடி உங்க வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் ஏழு நிமிஷத்துக்கு நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க. இந்த சமான முத்திரை வச்சிருக்கக்கூடிய டைம்ல நீங்க நெகட்டிவா யோசிச்சீங்கன்னா அந்த நெகட்டிவான விஷயம் தான் உங்களை தேடி வரும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப சிம்பிள் தாங்க. கண்ணை மூடி ஒரு இடத்துல அமைதியா முதுகு தண்டை நேரா வச்சு உட்கார போறீங்க. கையில சமான முத்திரைய ஏழு நிமிஷத்துக்கு வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க நினைக்க போறீங்க. இதை விட ஒரு எளிய பரிகாரம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமும் கூட. நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்திருக்கு. எனக்குமே நல்ல ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.